வணக்கம் நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் நியாய விலை குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த வருடம் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழக அரசு அறிவித்துள்ளது. குடும்ப அட்டை தலா ஒன்றுக்கு பச்சை அரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என்றும், மேலும் இலவச வேஷ்டி சேலையும் ரூபாய் 1000 ரொக்கப்பணமும் தரப்போவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதே வேளையில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகை இந்த மாதம் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் கிடைக்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் நியாய விலைக் கடைகளில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்க்க ஜனவரி 7 அல்லது 8 முதல் பகுதி வாரியாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.